உலகில் பெண் வர்க்கம் நூறு கோடியாம், அதிலே நீ யாரடி? சருகாய் அன்பே நான் காத்திருக்கிறேன், எங்கே உன் காலடி? மணி சரி பார்த்து தினம் வழி பார்த்து இரு விழிகள் தேய்கிறேன்.
நீ வருவாய் என, நீ வருவாய் என.
பார்த்து.
விஜய்க்கு பேசாமல் ஃபோன் பண்ணி பேசிடுவோமா? ம் பேசுவோம். இப்போ என்ன, அவருக்கு நமக்கு என்ன சொத்து தகராறா இல்லை வாய்க்கா தகராறா? பாவம், நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு ரோட்டில் பார்த்து கூட ஒரு ஹாய் சொல்லாம நம்ம பாட்டு வந்துட்டோம். ச்சே, ஏன் இப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியல. நமக்கு அவரை பிடிச்சிருக்குன்னு ப்ரப்போஸ் பண்ணோம். சரி, அதுக்குன்னு அவருக்கு உடனே பிடிக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லையே. தப்பு பண்ணிட்டோமே. ச்சே, ஒரு ஹாயாவது சொல்லிட்டு வந்திருக்க வேண்டியது. மகா, நீ பண்ணது பெரிய தப்பு. இந்த வெட்டி பந்தெல்லாம் விட்டுக்கிட்டு மொதல் அவருக்கு ஃபோனை பண்ணி சாரி கேளு, நல்லா இருக்கீங்களான்னு ஒரு வார்த்தை கேளு. நல்லா பேசிட்டு இருந்த மனுஷன், அ- அவராவது பேசியிருக்கலாம். ம், நீ இவ்வளோ ஹெட்வெயிட்டாக இருக்கும்போது ஒரு ஆம்பளை அவர் ஹெட்வெயிட்டாக இருக்கிறதுல என்ன தப்பு இல்லையே. சோ, அவர்கிட்ட எந்த முகத்தை வச்சு நான் பேசுறதுக்கு? சும்மா என்ன வாய வச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் பிடிச்சிருக்கு, உங்களை லவ் பண்றேன், அ, உங்கள்கிட்ட சொல்லாம தூக்கம் வரல, சாப்பிட முடியல, அது முடியல, இது முடியல உளறிட்டோமே. சோ, எந்த முகத்தை வச்சு பேசுறதுக்கு? என்ன நினைப்பாரு? சரி பரவாயில்ல மகா, என்ன நினைச்சாலும் நினைச்சிட்டு போட்டு பேசிடு. நாளைக்கு எப்படியும் ஆபீஸ் போனா முகத்தை பார்த்து தான் ஆகணும். அப்பவும் இப்படி உம்முனா இருக்க முடியும்?
சுஜாதா, கிளம்பிட்டீங்களா? ம் பரவாயில்ல, உங்க ஒர்க்கை நான் பாதி முடிச்சிட்டேன். ஆமா, இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. முடிச்சுட்டு நான் சாருக்கு சென்ட் பண்ணிருக்கேன்.
Thanks Vijay, leave போட்டாலும் எனக்காக ஒர்க் பார்த்துட்டு இருக்கியே. பிள்ளைக்கு பர்த்டே, அதான் இன்னைக்கு பார்த்து சாரி இவ்வளவு கொடுப்பாருன்னு நான் நினைச்சே பார்க்கல.
இட்ஸ் ஓகேக்கா, நோ ப்ராப்ளம். நான் பாத்துக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். சாருக்கு நான் சென்ட் பண்ணிடுறேன். நீங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணுங்க. அப்புறம் மஞ்சுட்டு நான் விஷ் பண்ணேன்னு சொல்லுங்க.
இந்த உலகமே இடிஞ்சாலும் லீவ் போடாம வேலைக்கு போகக்கூடிய மொத ஆள் இவன் தான். எனக்கே ஆச்சரியமா இருக்கு இன்னைக்கு லீவ் போட்டானேன்னு நினைக்கும் போது. சரி, தலைவலிக்குன்னு சொல்லலாம்ல, அந்த பெட்டி எങ്ങനെ வைக்கலாம்ல, சும்மா அதை போட்டு லொட்டு லொட்டுன்னு தட்டினா பின்ன வராத தலைவலியும் வரதான் செய்யும். டேய், தலைவலிக்குன்னு சொன்னேல, அந்த பெட்டி எங்க தூக்கி போடு. இந்தா இந்த காஃபியை குடிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸா தூங்கி ஏந்தி, தலைவலி எல்லாம் பறந்து போயிடும். ஆமா, இவ்வளவு நாள் தலைவலி என்ன திடீர்னு உனக்கு? ஹாஸ்பிட்டல்னா செக் பண்ணி பாப்பமாடா.
ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கு பெரிய தலைவலிலாம் இல்ல. கொஞ்சம் மைண்ட் டிஸ்டர்பன்ஸா இருந்து அதான் லீவ் போட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. காஃபி வைங்கம்மா, குடிக்கிறேன்.
டேய், உங்க அக்கா வாணி இன்னும் ரெண்டு மாசத்துல இந்தியா வரா. அவ வர நேரம் உனக்கு ஒண்ணுல கல்யாணம் முடிஞ்சிருக்கணும், இல்ல கல்யாணத்துக்கு ரெடி ஆகி பொண்ணு பார்த்து கல்யாண டேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கணும். இந்த ரெண்டுல ஒண்ணு நடந்தே ஆகணுமான்னு அவ அன்னைக்கே ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டா. இன்னும் நானும் நாளை போட்டு நீட்டி வச்சிருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால நாளையில இருந்து நான் பொண்ணு பார்க்க இறங்க போறேன். சீக்கிரம் பொண்ணும் அமைஞ்சிரும் உன் படிப்புக்கும் அழகுக்கும். அதனால கல்யாணத்துக்கு ரெடியா இருந்துக்க.
என்னது, அக்கா வராளா? ஆ, ரெண்டு மாசத்துலயா? அப்பா, குடி பாப்பா வரும்ல, நல்ல நேரம் போகும். அது இருக்கட்டும், பொண்ணு பார்க்க போறீங்களா? யாருக்கு?
ஆ, எனக்கு பார்க்க போறேன். யார் அவன்? இருபத்தஞ்சு வயசு ஆகுது, சுத்தமா அறிவில்ல. பொண்ணு யாருக்கு பார்க்க போறீங்கன்னு கேட்க, உனக்கு இல்லாம வேற யாருக்கு போய் பாப்பாங்க? வயசு போதாது இன்னும். இந்த பாரு, எனக்கு உங்க அக்காவை கட்டி கொடுத்து கடமை எல்லாம் முடிஞ்சு, இன்னும் என் பேத்திக்கு மொட்டை போட்டா அது முடிஞ்சு போகும். உனக்கு தான் இன்னும் சீக்கிரம் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். வைக்கணும் இல்ல, வைக்க போறேன். நாளை இருந்து நான் பொண்ணு பார்க்க தீவிரமா இறங்க போறேன். உன்ன நீ மனசுல எவ்வளவு நினைச்சிருந்தா என்கிட்ட சொல்லு, அந்த பொண்ணையே முடிச்சிடலாம். எனக்கு இந்த பொண்ணு பாக்குற வேலை மிச்சம். இல்ல நான் அப்படிலாம் இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்ல. நிறைய தரகர் இருக்காங்க, ஆன்லைன் இருக்கு, மேட்ரிமோனி இருக்கு, எதுலயாவது ஒண்ணு பொண்ணை பார்த்து ரெண்டு மாசத்துல உனக்கு கல்யாணத்தை நான் வைக்க தான் போறேன். இதுக்கு நீ நோன்னு சொல்லவே கூடாது, பாத்துக்க. விஜய், ஃபைனலா கேக்குறேன், இது கரெக்டா மட்டும் சொல்லிடு. உன் மனசுல எதுவும் பொண்ணு நினைச்சிட்டு இருக்கியாடா? நினைச்சிருக்கேன்னா சொல்லு. அம்மாக்கு பொண்ணு பாக்குற செலவு மிச்சம். அப்புறம் நான் பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு நீங்க பார்த்த பொண்ணுன்னா சரியாகாது, நான் இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னா நடக்கிறது வேற. அதான் கேக்குறேன் ஃபைனலா, இன்னும் இந்த மாதிரி ஒரு வேற உன்ட்ட கேட்க மாட்டேன். சொல்லு, பொண்ணு எதுவும் பார்த்து வச்சிருக்கியா?
போங்க மாங்க, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை. எப்ப பாரு பொண்ணை பாரு பொண்ணை பாருன்னு. என் மனசுல இப்போதைக்கு யாரும் யாரும் இல்ல. நீங்க பொண்ணுலாம் பார்க்க வேண்டாம். எனக்கு தோணும் போது நான் சொல்றேன், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்ப கல்யாணத்துக்கு என்னமா அவசரம்? இல்ல அவசியம். எனக்கு இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, ஒரு ரெண்டு வருஷம் கூட போகட்டும்.
ஏய், இருபத்தஞ்சு வயசு ஆனா இருபத்தொரு வயசு ஆனாடா, ஏன் கடமை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன்? அது என்ன தப்பா? இங்க பாரு விஜய், இன்னும் சும்மா ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க முடியாது. நான் நாளையில இருந்து பொண்ணு பார்க்க இறங்க போறேன். எதுவும் நீ சொல்லக்கூடாது. நாளைக்கே பொண்ணு நல்ல பொண்ணா அமைஞ்சிட்டுனா நாளை கழிச்சு நம்ம பொண்ணு பார்க்க போறோம். அக்கா வரனால கல்யாணம், சரியா? சும்மா உண்டை நீ இதை பத்தி பேசி நேரத்தை ஓட்ட முடியாது. நான் போறேன், காப்பியை குடி. இந்த லூசி ஏன் தான் இப்படி இருக்கோ தெரியல. அவன் அவன் சின்ன வயசுல எனக்கு பொண்ணை கட்டிவே பொண்ணை கட்டிவே சண்டை போடுதான். ஆ உன்னா பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கே வந்துருதான். அப்படி இருக்க காலத்துல பொண்ணு பாப்போம்னு சொன்னா வேண்டான்னு சொல்லுவான். இவனையெல்லாம் வச்சு என்ன செய்ய?
அட ஆச்சரியமா இருக்கு, ரெண்டு நாளா ஒரு மெசேஜ் இல்ல, போன் இல்ல. இன்னைக்கு என்ன மிஸ்டு கால் வந்திருக்கு? உம் ஒருவேளை கை தவறி தான் ஃபோன் பண்ணிருப்பாளா? கை தவறி கூட வந்திருக்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம ஃபோன் பண்ணா அவ என்ன நினைப்பா? நம்மள்ட்ட பேசுறதுக்கா அலையிறான்னு நினைக்க மாட்டா? உம் போன் அடுத்தது வருதா பாப்போம். வந்தா கண்டிப்பா ஃபோன் பண்ணி பேசலாம்.
ஐயோ மிஸ்டு கால் பண்ணிட்டோமே, என்ன நினைப்பாரு? போன் பண்ற தைரியம் பேசுறதுக்கு இல்ல. கடவுளே, என்ன நினைச்சிருப்பாரு நம்மள? மிஸ்டு கால் கொடுக்குறேன்னு நினைச்சிருப்பாரோ? இது இல்ல, எதுவும் கை தவறி வந்திருக்குன்னு தான் நினைச்சிருப்பாரு. ஏன்டி இப்படி இருக்க? உன்ன போனை பண்ணி பேசு, இல்லையா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்கு. ரெண்டும் இல்லாம போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கேன். ஐயோ, அவர்கிட்ட பேசணும்னு தோணுது, ஆனா போன் பண்ண பயமா இருக்கேன். என்ன பேசுறதுக்கு? உம் சரி, ஒருக்க கூட மிஸ்டு கால் கொடுப்போம். அவர் போன் பண்றாரா என்னன்னு பாப்போம்.
என்னாச்சு அவளுக்கு? மிஸ்டு காலா கொடுத்துட்டு இருக்கா? உம் ஒருவேளை போன்ல பைசா இல்லையோ? சே சே, போன்ல பைசா இல்லாம எப்படி? இப்பதான் எல்லாமே அன்லிமிட்டெடு. உம் ஏதாவது குழந்தைங்க வச்சு விளையாடிட்டு இருக்குமோ? இருக்கலாம். புடவை எல்லாம் கட்டியிருந்தால ஏதாவது வீட்டுல ஃபங்க்ஷனா இருக்கலாம். குழந்தைங்க கையில கேம் விளையாட கொடுக்கும்போது பிள்ளைங்க எதுவும் மிஸ்டு கால் அடிச்சிருக்குமோ? உம் போன் பண்ணா கூட என்ன ஏதுன்னு கேட்கலாம். மிஸ்டு கால் எதுக்கு வந்துன்னு போன் பண்ணி கேட்க முடியுமா? சரி, போனை கீழே வைக்க கூடாது, கையிலே வச்சிருப்போம். போன் வரட்டும், சட்டான ஒரு ரிங் அட்டன் பண்ணிடலாம்.
ஐயோ வயிறு நல்லா பசிக்குதே. காலையில ஒழுங்கா சாப்பிடல, மேக்கப் பண்ற அவசரத்துல காஃபி மட்டும் தான் குடிச்சோம். மத்தியானம் இவர் வேற பக்கத்துல இருந்தாரா, சாப்பாடே இறங்கல. அது இல்லாம எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒழுங்கா சாப்பிடல. நைட்டு சாப்பிடலான்னா இங்கேயும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருந்தனால ஒழுங்காவே சாப்பிட முடியலையே. வயிறு வலிக்குது, பசிக்குது. என்ன பண்ண? இவரை எழுப்பலாமா? ஐயோ பாவம், நல்லா தூங்கிட்டு இருக்காரு, எழுப்ப வேணாம். தண்ணி ஏதாவது குடிச்சு சமாளிச்சு பார்ப்போம். இல்ல கிச்சன்ல போய் ஏதாவது இருந்தா சாப்பிட்டுட்டு வரலாம். ஏதாவது நினைக்க மாட்டாங்க. அந்த முத நாளே சாப்பிடணும்னு நினைக்கல, சரியான திண்ணி பண்டாரன்னு நினைச்சிட்டாங்கன்னா. ஷோ, வயிறு பசிக்குதே. இதான் ஓவர் பில்டப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது போல. நம்ம எங்க பில்டப் பண்ணோம்? சுத்தி சுத்தி ஆளு இருக்கும்போது எப்படி சாப்பிட முடியும்? வீட்டுல டைமுக்கு சாப்பிட மாட்டேன் தான், ஆனா கிடைக்கிற நேரம் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். நைட் சாப்பிடாம வயிறுலாம் வலிச்ச மாதிரி இருக்கே, எப்படி சமாளிக்கிறதுக்கு?
என்ன தூங்கலையா? எந்திரிச்சு உட்காந்துருக்கா? மணி பன்னெண்டாகுது. ஜில்லு, ஏய் சில்லு, என்ன தூங்கலையா? புது இடம்னால தூக்கம் வரலையோ? அப்படிதான் எனக்கும் அப்படிதான். சடார்னு புது இடத்துல போய் தூக்குனா தூக்கமே வராது. போக போக பழகிரும். உம் உனக்கு தூக்கம் வர நேரம் சொல்லு, அது வரை நான் உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன், ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா தூக்கம் வந்துரும்.
ஐயோ இல்லைங்க, எனக்கு எங்க படுத்தாலும் தூக்கம் வரும், அப்படியெல்லாம் இல்லை. ம் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. வயிறு நல்லா பசிக்குது, ஒழுங்கா சாப்பிடலையா? ஆளுகளாக இருந்தாங்க மத்தியானமும், அதுவும் எல்லாரும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களே. நைட்டாவது சாப்பிடலாம்னு நினச்சேன். நைட்டும் எனக்கு எல்லாரும் இருந்தனால சாப்பிட முடியல. அதான் வயிறு நல்லா வலிக்குதுங்க, பசிக்குது. ஏதாவது கிடைக்குமா சாப்பிட்றதுக்கு?
என்ன வயிறு பசிக்குதா? என்ன சில்லு, நீ சாப்பிடலையா? இங்க பாரு, ஷோ நானும் உனக்கு கவனிக்கலையே, எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருந்தனால. ஏன் இப்படி பண்ற? வயிற்றுக்கு ஒழுங்கா சாப்பிடணும். ம் யார் இருந்தா நமக்கு என்ன, நம்ம வயிற்றுக்கு தான் நம்ம சாப்பிடுறோம். சரி வா, ஏதாவது ரெடி பண்ணி கொடுக்குறேன்.
ஐயோ இல்லைங்க, அதெல்லாம் வேணாம். கொஞ்சம் தண்ணி குடிச்சா வயிறு நிறைஞ்சு போகும். கொஞ்சம் உக்காந்துட்டு தூங்கிடுவேன். முத நாளே அதுவும் அர்த்த ராத்திரி போய் சாப்பிட்டுட்டு இருந்தா பாக்குறவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. ம் வேண்டாங்க, கொஞ்ச நேரம் இருக்கேன், அப்படி சரியா போகும். பாவம் தூங்குறவங்களையும் எழுப்பி விட்டுட்டேன்ல, தூங்குங்க நீங்க.
ஐயோ என்ன சில்லு, யார் என்ன நினைக்க போறாங்க? இது உன் வீடு, உன் வீட்டுல நீ சாப்பிட்டா யார் என்ன சொல்ல போறாங்க? அப்படி சொன்னா சொல்லிட்டு போட்டோம். சொல்றவங்க என்னைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் பயந்தா நம்ம வாழ முடியாது. நீ எந்தி முதல்ல, எந்தின்னு. ஏய் எந்திரி, பசிக்குன்னு சொல்ற தண்ணியை குடிச்சு வேற இருக்க போறியா? ஷோ எந்திரிக்கிறியா என்ன, இல்ல தூக்கிட்டு போட்டுமா? அம்மா மாவை ஃப்ரிட்ஜ்ல தானே வச்சிருப்பாங்க. ம் ஃப்ரிட்ஜ்ல கண்டிப்பா சட்னி ஏதாவது இருக்கதான் செய்யும். சில்லு, சட்னி மாவு எல்லாம் ஃப்ரிட்ஜ்ல தான் இருக்கு. அம்மா எப்பவுமே மாவு ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா திடீர்னு கெஸ்ட் வந்தா இட்லியோ தோசையோ ஊத்தி கொடுக்கணும் பத்தியா? ம் மாவு இருக்குது, சட்னி இருக்கு, சில்லுன்னு இருக்கும், சளி பிடிச்சிடும், வேண்டாம். இட்லி பொடி இருக்கு, இட்லி பொடி சாப்பிடு.
சரிங்க, மாவு இருக்குல்ல, நான் இட்லி ஊத்திக்கிறேன். நீங்க போய் தூங்குங்க. பாவம் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்ல. இட்லி பொடி எங்க இருக்குன்னு மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போறீங்களா?
வந்த முத நாளே அதுவும் இந்த அர்த்த ராத்திரிக்கு உன்னை தோசை சுட வச்சா இந்த ஊர் உலகம் பார்த்தா என்ன என்ன சொல்லும்? ம் தப்பா பேசாது, நீ பேசாம இரு. தோசை சூப்பரா ஊத்த தெரியாட்டாலும் சுமாராவது சுடுவேன். பேசாம வெயிட் பண்ணி பாத்துட்டு மத்தான் எப்படி தோசை சுடுறாருன்னு மட்டும்.
ஹோட்டல் தோசை மாதிரியே சுட்டுட்டீங்களே. போதும், ஒண்ணு போதும். அன் டைம்ல நிறைய சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகாது.
ஒரு தோசையா? ஒரு தோசை யாருக்கு பத்தும்? குறைஞ்சது ரெண்டு தோசையா சாப்பிட வேண்டாம். பாவம் மத்தியானம் ஒழுங்கா சாப்பிடல, ராத்திரியும் ஒழுங்கா சாப்பிடல, பக்கத்துலயே இருந்திருக்கேன் கவனிக்கல பத்தியா?
தோசை அழகா ஸ்டைலா ஊத்துறீங்களே. உங்க தூக்கத்தை கெடுத்துட்டேன்ல, மன்னிச்சிருங்க.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, நீ எப்பனாலும் என்ன எழுப்பலாம். ஏன் பொண்டாட்டிக்காக ஒரு தோசை சுட்டு கொடுக்கறதுல நான் குறைஞ்ச போவேன். ஆனா இந்த தோசை மட்டும் நமக்குள்ள இருக்கட்டும். இது வரைக்கும் நான் கிச்சன்ல வந்து ஒரு வெண்ணி கூட வச்சது கிடையாது. ஏதோ யூடியூப் பாப்பேன், அப்பப்ப தோசை ஊத்துறது சட்னி வைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னானுங்க. அதுக்காண்டி பார்த்து தோசை ஊத்துனதான். அம்மாட்ட மித்திராட்டெல்லாம் சொல்லிடாத, இதை வச்சு என்ன கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க. சரி சாப்பிடலாமா? என் கையால ஆசையா தோசை ஊத்திருக்கேன், அப்படியே ஊட்டி விட்டாதானே அந்த தோசையோட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். ஆ கம்மி எப்படி இருக்கு தோசை? நல்லா நான் ஊத்தி மொறு மொறுன்னு சுட்டிருக்கேன்.
ம் என்ன வாசமா இருக்கு. உங்க கையால தோசை ஊத்தி அன்பா ஊட்டி விடுறீங்களே, இதுல இருக்கிற சுகம் எதுலங்க கிடைக்கும்? நான் வீட்டுல லேட்டா சாப்பிட்றவதான், ஆனா சாப்பிட்ற நேரம் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுருவேன். இன்னைக்கு சாப்பிடலையா, அதான் வயிறு வலி போல வந்துருச்சு.
ஷோ, தக்காளி கட் பண்ணிடலாம் போல இருக்கு. இந்த பல்லாரியை எப்படி நான் கட் பண்றதுக்கு? கண்ணெல்லாம் எரியுமே. இப்பதான் புரியுது. பாவம் பாவம் ஐசு, எவ்வளவு நாள் எவ்வளவு கிலோ கிலோக்கா உள்ளே உரிச்சிருப்பா. அன்னைக்கெல்லாம் வடகம்னு சொன்னோன்னே சின்ன வெங்காயத்தை அவ்வளவு தூரம் வந்து உரிச்சிட்டு இருந்தா. நான் இதெல்லாம் பெரிய மலையான்னு கேட்டேன். இப்ப நமக்கு உரிக்கும் போது தானே தெரியுது. இன்னும் சின்ன வெங்காயத்தை வேற அம்மா கொண்டுட்டு வரேன்னு சொல்லியிருக்கு. இது பிரியாணிக்கா, அது சுக்காவுக்கா. இன்னைக்கு உரிச்சு உரிச்சு என் நகமா உடைய போகுது. எது எதுக்கெல்லாமோ மிஷின் வந்திருக்கு. இந்த வெங்காயம் உரிக்கிறதுக்கு வீட்டுல யூஸ் பண்ற மாதிரி ஒரு மிஷின் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இது உரிச்சு உரிச்சு கண்ணு காந்தது, நகமெல்லாம் காந்தது.
என்ன அதிசயமா இருக்கு, இன்னைக்கு நம்ம வீட்டுல நடக்காத விஷயம் நடந்துட்டு இருக்கு. வேலையெல்லாம் செய்யறேன், உனக்கு கிச்சன் எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாது. இவ்வளவு கூட நிறைய வெங்காயம் தக்காளி எல்லாம் வச்சிட்டு இருக்கேன். ஓ, வெங்காயம் எப்படி இருக்கும் தக்காளி எப்படி இருக்கும்னு பாத்துட்டு இருக்கியோ? ஆமா ஆமா, உனக்கு தான் தெரியாதுல.
டேய் ஒழுங்கா இருந்துக்க, கடுப்பு கிடப்பாத. நானே கண்ணெல்லாம் காந்துகன்னு இருக்கேன். டேய் ப்ளீஸ்டா, நீ கொஞ்சம் உரிச்சு கொடு. தக்காளி ஃபுல்லா நான் கட் பண்ணிடுவேன், வெங்காயத்தை மட்டும் உரிச்சு கொடுடா, முடியல. இங்க பாரு, கண்ணெல்லாம் ரெட் கலர்ல ஆயிட்டு, நகம்லாம் காந்தது, பாடி நெயில்ஸ் உடஞ்சிட்டு தெரியுமா?
ஒரு நாளைக்கு உனக்கு இப்படி இருக்குன்னா அக்கா வருஷ கணக்குல கிச்சன்ல இருந்து எவ்வளவு வேலை பார்த்து கொடுத்துருக்கோம். அதை செஞ்சு கொடுக்க கூட சாப்பிடாம பெரிய வகனுக்கு பேசுவ. உரிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. தனக்குன்னு அந்த வேலை வந்தாதான் தெரியும் அடுத்தவங்க படுற கஷ்டம். ஈஸியா வாயிருக்குன்னு பேசிடலாம். உரி உரி, இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் நீ கத்துக்கிட வேண்டியதுல. ஒரு வீட்டுக்கு போனா உள்ளி உரிக்கிறதுனா முதல்ல சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் சமையல்.
எல்லாம் எங்களுக்கு தெரியும். பா வந்துட்டான் பெரியதுல. ஷோ, உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான வேலை இந்த வெங்காயம் உரிக்கிறது தான். அம்மா நீங்களாவது உரிச்சு கொடுங்கம்மா, நான் கட் பண்ணி கொடுக்குறேன்.
அம்மா நான் கிளம்புறேன் ஆபீஸ்க்கு. ஒரு நாள் தான் லீவ் கொடுத்தாங்க, கூட ஒரு நாள் லீவு கேட்க முடியாது. உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் அந்த கொஞ்ச நாள்லயே கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் போகலைன்னா காரை வாங்கிட்டு அப்படி லீவு போட்டுட்டான் போலன்னு நினைச்சுக்கிடுவாங்க. நான் ஒழுங்கா போனாதான் அதுல உள்ள சம்பளத்தை எடுத்து கார் கிடைக்க முடியும். அதனால நான் கிளம்புறேம்மா, நீங்க பாத்துக்கோங்க. அக்கா மறுபடியும் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் முடிஞ்சா மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துருக்கேன்.
ஆ சரிப்பா, நீ என்ன கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி வேற என்ன பண்ண, கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, போகலைனாலும் தப்பா எடுத்துக்கிடுவாங்க. நீ சொல்ல சரிதான். சரி போயிட்டு வா, சாப்பாட்டுக்கு சீக்கிரம் வந்துருன்னப்பா. அக்கா வருவாள்ல, பார்க்கணும்ல, அக்காவும் அத்தான் நம்ம வீட்டுக்கு வராங்க, நீ தான் என்ன ஏதுன்னு கேட்கணும்ல. ஆனா ரெண்டு மணிக்குள்ள வந்துரு. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாய்யா.
அம்மா இவ நீ வெங்காயத்தை விடிய விடிய உரிப்பா, அதனால சீக்கிரமா நீங்க உரிச்சு வேலையை பாருங்க. அக்கா இல்லாம உங்களுக்கு பாவம் ஒத்தேரி என்ன செய்ய போறீங்களோ. நான் இருந்தாலும் ஹெல்ப் பண்ணி தருவேன். வேலையில இருந்து நான் பார்த்து ஜாயின் பண்ணிட்டேன். சரி இங்க பாரு, இருந்து அழுதுட்டு இருக்காம சீக்கிரம் அம்மாவுக்கு உள்ளே உரிச்சு கொடு, நான் கிளம்புறேன்.
இவன் வேற நம்ம கிண்டல் அடிக்கிறதுனே நம்ம தம்பியா பிறந்திருக்கான். ஷோ ஷே, எவ்வளவு அம்மா உரிக்காம விடாது போல இருக்கேன்.
விக்ரம் சொன்ன மாதிரி ஒன்ன நம்பினா எனக்கு விருந்தெல்லாம் அவ்வளவுதான். பதினோரு மணிக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் வருவாங்க, ஒரு மணிக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாம். முத கறியை வச்சாதான் அப்புறம் சோடாவது சூடா போட்டுக்கிடலாம். கொண்டா நான் உரிக்கிறேன், த தக்காளில நான் கட் பண்றேன். நீ என்ன பண்றேன்னா ரூம்ல போய் கிச்சன்ல இஞ்சியெல்லாம் பரண்டி வச்சு பூண்டும் இஞ்சியும் போட்டு நல்லா இஞ்சி போட்டு அரவ அரைச்சி வை. அப்புறம் சிக்கனை கொஞ்சம் கழுவி வை, அரிசியை ஊற வை. இதை நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா இவ்வளவு பெரிய வேலையை சொல்லுங்க? இதுக்கு நான் பேச வெங்காயமே உரிச்சிருவேன். நீ போய் அதெல்லாம் பாரு. எவ்வளவு அழுதாலும் பரவாயில்ல, நகம் உடஞ்சாலும் பரவாயில்ல, நானே உரிச்சுக்கிறேன். அப்பா, இந்த வீட்டு வேலை பார்க்கறது எவ்வளவு கஷ்டம் இப்பதான் தெரியுது. மணி ஒன்பது ஆகுது, இன்னும் இந்த விக்ரம காணோம். பார்லர் வேற போகணுமே, அப்பாயின்மெண்ட் வேற போட்டிருக்கோம். போகலைன்னா மோகம்னா யாருக்குமே பிம்பிள்ஸும் அது இதுமா இருக்குது. பார்லர் போகணுமே. சரி பத்து நிமிஷம் கூட பார்ப்போம், இல்லை சுஜினை கூட்டிட்டு போலாம். சுஜின், சுஜின் என்னதான் பண்ணிட்டு போனா தெரியல. சுஜின், சுஜின், டிரைவர் வர மாதிரி தெரியல. என்ன கொஞ்சம் பார்லரை டிராப் பண்றியாடா? உனக்கு தான் டிரைவிங் தெரியுமே, ப்ளீஸ் ப்ளீஸ் கூட்டிட்டு போ. பத்தே காலுக்கு அப்பாயின்மெண்ட், இப்பவுமே மணி ஒன்பதரை ஆயாச்சு. போறதுக்கு இருபது நிமிஷம் ஆகுமா? கரெக்டா இருக்கும். ப்ளீஸ். அந்த பார்லரை பிடிக்கவே முடியாது அவங்கள. அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதாலே ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வாங்கணும். இது ஆல்ரெடி ஒன் மந்த்துக்கு முன்னாடியே போட்டது. ப்ளீஸ் சுஜின், என்னை கொஞ்சம் ட்ராப் பண்ணிடா.
ஏன் டிரைவர் வரல? உங்க விக்ரம் டிரைவர் வரல? எனக்கு தெரியும் தெரியும் பிரியா, அவன் வரமாட்டான் பாரு. எல்லாரும் காரியம் ஆகுறத வரதான் காலை பிடிப்பானுங்க. காரியம் முடிஞ்சு திரும்பி கூட பார்க்க மாட்டானுங்க. நீ வேணா பாரான், வரவே மாட்டான். அது மட்டும் இல்ல, காருக்கு ரூபாயும் கட்ட போறது இல்ல, எல்லாம் அங்கிள் தலையில தான் வந்து விழ போகுது. அவரும் ஐயோ பாவம், இப்படி ஒரு சின்சியர் கம்பெனி கிடைக்கவே மாட்டாரு, அவர் குடும்ப சுச்சுவேஷன் கட்ட முடியல, நம்ம கட்டிட்டு போவோம்னு கட்டதான் போறாரு பாரு. நான் சொன்னேன், எங்க அந்த அங்கிள் கேட்காரு? ஒண்ணும் கேட்க மாட்டாரு, யாருனாலும் நம்பிடுவாரு. என்னவும் செய்யட்டும். எனக்கெல்லாம் உன்னை டிரைவிங் பண்ணி கூட்டிட்டு போக முடியாது, எனக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸோட போக வேண்டியது இருக்கு.
ஷோ, அதுக்கு நான் என்ன பண்றதுக்கு? நானே டேடிட்ட சொன்னேன் காரை வாங்கி கொடுங்கன்னு, அவர் தான் வாங்கி கொடுத்துருக்காரு. ப்ளீஸ் சுஜின், ஆல்ரெடி டைம் ஆயிட்டு. ப்ளீஸ் டைம் செல்லும்ல, கார்ல தான் போகணும்னு இல்ல, பைக்ல இருந்து போயிட்டு வரலாம். ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன டிராப் பண்ணிட்டா போதும். நான் வரும்போது கூட ஏதோ கால் டாக்ஸி புக் பண்ணி வந்துடுறேன்.
பிரியா குட்டி, நீ இந்த சினுங்கி சினுங்கி பேசும்போது எவ்வளவு அழகா கியூட்டா இருக்கு தெரியுமா? வேணா உன்ன ஒண்ணு பண்ணலாம், நாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ் போவோம்ல, போற நேரம் கார்ல வா, உன்னை அப்படியே டிராப் பண்ணிட்டு போறோம். வரும்போது நீ கால் டாக்ஸில வா. ம் அப்புறம் நம்ம கல்யாணத்தை பத்தி உங்ககிட்ட எதுவும் பேசுனியா?
போ சுஜின், ஒன்னாலதான் இல்ல ரெண்டு மூணு நாளுக்கு நம்ம கல்யாணம் வச்சிருப்பாங்க. நீ தான் எல்லாமோ ரெஜிஸ்டர் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் போட்டு மண்டையை குழப்பி விட்டுட்ட அப்பாட்ட. இப்ப ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடியனால எப்படி பார்த்தாலும் பத்து நாள் ஆகுமா? பத்து நாள் அப்புறம் தான் நம்ம கல்யாணம் வைக்கணும்னு அப்பா சொல்லியாச்சு. எல்லாம் ஒன்னாலதான். உனக்கு என்ன அப்படி அவசரம்? பிசினஸ் தான் பண்ணலாமே, எவ்வளவு நாள் பிசினஸ் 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 தானே இருந்திருக்க. இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸா ஃப்ரீயா இரியேன். ஃப்ரீயா லவ் பண்ணலாம், ரொமான்ஸ் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், அப்படியே என்ஜாய் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஓம்பர்ல தானடா அந்த சொத்தெல்லாம் எழுதி வைக்க போறாங்க. அதுக்கப்புறம் பிசினஸ் பண்ணாதான் என்னவா உனக்கு இப்போ அப்படி என்ன ஆத்திரம் போகுதுன்னு எல்லாம் எழுதி வைக்க போகணும்னு தெரியல.
இது கொஞ்சம் லூசு ஹைப்பர்னு பார்த்தா நல்ல விவரமா தான் பேசுறா. ம் இப்படி பேசினா எனக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் வேண்டாம், கல்யாணத்துக்கு அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சாலும் வைக்கலாம்னு சொன்னாலும் சொல்லுவா. இவளை நம்ப முடியாது. இதான் ஒரு பைத்தியமாச்சே, நிமிஷத்துக்கு ஒண்ணு பேசும். இது அப்படியே மூட மாத்தி விட வேண்டியதான். பிரியா, அதை விடு பிரியா, என்ன அழகா இருக்கு தெரியுமா? வர வர அழகே உன்னை கண்டு வியந்து போகும், அந்த அளவுக்கு அழகா இருக்க. அப்பா, என்னை மட்டும் உன்கிட்ட கொஞ்ச நேரம் இருத்துனேன்னு வையேன், அப்படியே இந்த நாள் முழுக்க உன்னை பார்த்துக்கிட்டே அப்படியே உன்னை ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். முன்ன மாதிரி இல்ல பிரியா, நீ ரொம்ப ஆள் சூப்பரா இருக்க தெரியுமா? கல்யாணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பத்து நாள் தானே, பத்து நிமிஷம் மாதிரி போயிரும். என் பேர்ல எல்லாம் எழுதிட்டா லோன் ஈஸியா கிடைச்சிரும். அதுக்கப்புறம் உன் பேர்லனா நான் தாராளமா எழுதி வச்சிருவேன். எனக்கு பிசினஸ் ரொம்ப முக்கியம். எனக்கு பிசினஸ்னா ரொம்ப பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல. பிசினஸ் பிடிக்கும், ஆனா அதை விட இப்ப பிரியாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். Priya, I love you.
போதும் போதும், ரொம்ப வர்ணிக்காத அப்பா, என்னால தாங்க முடியல. முன்னெல்லாம் இப்படி பேச மாட்டேல்ல. தமிழ் சினிமா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பார்க்க நினைக்கேன், அதான் இவ்வளவு தூரம் வர்ணிக்க. அப்பா வராது, கையெடு.
பிரியா, ஒரே ஒரு தாயேன்.
ஷோ, இவன் வேற.
அப்பா நிக்காங்க, போங்க.
சுஜின், என்னப்பா எல்லா டாக்குமெண்ட்ஸும் ரெடியா இருக்குது. நீ உன் ஃப்ரெண்ட் எல்லாம் பேசிட்டு இல்ல எல்லா டீடைல்ஸும்? எனக்கு இதை பத்தின டீட்டெயிலாம் தெரியல. ஏன்னா சொத்து வாரிசு முறைப்படி தான் மாத்த முடியும்னு சொல்லுவாங்க. நீ லோனுக்காக கேக்குற, எனக்கு அதை பத்தி ஃபர்தரா எந்த டீடைல்ஸும் தெரியல. நீ சொல்றேன்னு சொல்லி தான் வரேன். உன் ஃப்ரெண்ட் எல்லாம் பேசிட்டே இல்ல? ஐயோ அங்கிள், எல்லாமே பேசிட்டேன். அது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். அவனுக்கும் அந்த அளவு டீட்டெயில் தெரியல. இருந்தாலும் அவனுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க இருக்காங்க, அவர் மூலமா எல்லாமே முடிச்சிடலாம்னு சொல்லிட்டான். அதனாலதான் உங்கள்கிட்ட சொன்னேன், நம்ம போனா போதும், எல்லாமே ஏ டு செட் பேசிட்டேன். என்ன விக்ரம், பரவாயில்லையே, கல்யாணத்துக்கு அடுத்த நாள் லீவ் போட்டுருவேன்னு பார்த்தா சொன்ன மாதிரி வந்துட்டியே கரெக்டா. உனக்காக தான் வெயிட்டிங். ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகணுப்பா. அப்புறம் அக்கா அக்கா புருஷன் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காங்களா? நீ மறுபடியும் சொன்னியே. ஆ நல்லா இருக்காங்க சார். இன்னைக்கு தான் மறுவீடு. பன்னெண்டு மணி போல தான் அக்கா தான் ஃபேமிலி எல்லாம் வருவாங்க. நான் மத்தியானம் சாப்பிடும் போது பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சாயங்காலம் வரை இருப்பாங்க சார். மறுபடியும் முடியுது, சாயங்காலம் வரை ஆகும். முடிஞ்சா ரெண்டு நாள் தங்குவாங்கன்னு நினைக்கிறேன். கார்லாம் பிடிச்சிருந்ததாப்பா உங்களுக்கு? என்ன அங்கிள், வாசில வாங்கி கொடுத்தா யாருக்கு தான் பிடிக்காது? அதெல்லாம் பிடிச்சிருக்கும். சின்ன பிள்ளைகிட்ட கேட்ட மாதிரி ஒன்னா கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு ஆல்ரெடி டைம் ஆயிட்டு, வாங்க போலாம்.